எப்பவுமே ரோஜா செடி காஞ்சி போனால் பாருங்கள், இந்த நுனி எல்லாம் காஞ்சி போயிடும் சில டைமில். இது ரொம்ப பழைய செடி, இது டைபேக் வந்தது இந்த செடிக்கு. ஆனாலும் கொஞ்சம் எருவெல்லாம் கொடுத்து கொஞ்சம் சரியாக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு மஞ்சள் தடவணும். இது போலெல்லாம் இருந்தது. நான் எப்போவுமே டைபேக் வந்தால் தானே இல்லை, கொஞ்சம் மேல் பாகத்தில் காஞ்சி போச்சுன்னா ரொம்ப இது போல் பிளாக்காக க்ரீன் கலர் வர இடத்துல நீங்கள் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு மஞ்சள் வைங்க. மஞ்சள் வச்சதுக்கப்புறமா பாருங்கள், இதில் கூட தளிர் வந்திருக்கு பாருங்கள். இது வந்து மாதுளம் பழம் பாருங்கள், மாதுளம் பழம் பக்கத்தில் வச்சுருக்கிறேன். நல்லா, அதாவது மாதுளம் பழம் அப்படியே வச்சுட்டேன் நான். பாதி மண்ணுக்குள்ளே இருக்கிற மாதிரி உள்ளே வச்சுட்டேன், பாதி மேலுக்கு தெரிகிற மாதிரி வச்சுருந்தேன் மாதுளம் பழம். அப்போ வந்த பிளான்ஸ் இதெல்லாம் அந்த சீடு வந்து வெளியே வந்து இது போல் வந்துடுச்சு பாருங்க மாதுளம் பழம் செடி. அதுலேருந்து கொஞ்சம் சின்ன செடியாக இருக்கும்போது இது இன்னும் சின்னதாக இருந்தது இதெல்லாம். அந்த சமயத்தில் ஒரு செடி எடுத்து நான் இதுக்குள்ளே வச்சுருந்தேன் பாருங்க, சூப்பராக வளர்ந்துச்சு. இது போல் கொஞ்சம் சின்னதாக இருக்கும்போது நீங்கள் எடுத்து வச்சிடணும். ரொம்ப பெரிய செடி ஆனதுக்கப்புறம் எடுக்காமல் இப்போ வளர்ந்துச்சு அந்த மாதுளம் பழம் செடி. அப்பப்போ நான் இந்த பிளான்ட்டுக்கெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து எரு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது போல் வந்து வாழைப்பழம் தோல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மாதுளம் பழம் பாருங்கள், இது போல் வச்சிடுவேன் நான். மக்கி மக்கி செடி எருவாயிடும். இங்கே தளிர் வந்துருக்கு பாருங்க, ரெட் கலரில் மெரூன் கலரு பாருங்க, தெரியுதா? ரெட் கலரில் வந்துருக்கு பாருங்க. அப்பப்போ நீங்கள் வந்து அரிசி கவுன தண்ணி அது போல் ஊற்றணும். சாயில் கொஞ்சமாக இது போல் கேரட்டு, அதாவது வேஸ்ட் கேரட் இது சைடில் இது போல் போட்டு இது போல் லைட்டாக மண் மூடி வச்சிடணும். சப்போஸ் மேலுக்கு தெரிஞ்சால் பூச்செல்லாம் வரும், அதுக்காக நம்ம நல்லா கவர் பண்ணிவிட்டு நீங்கள் மேல் பாகத்தில் மட்டும் வெயில் டைமில் தான் கொக்கோ பீட்லாம் போடணும், இப்போ போடக்கூடாது. மண் தான் இருக்கணும் மேலுக்கு, மண் மணல். கேரட் வந்து கெட்டு போயிருந்தால் கூட இது போல் ரோஜா செடிக்கு போடலாம். ஏற்கனவே நான் கேரட் தோலெல்லாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் வீடியோவில். இன்னொரு ரோஸ் செடி சின்னது எல்லோ ரோஸ் செடிக்கு போட்டிருக்கேன். கேரட் பீல்ஸ் வந்து சாயிலுக்குள்ளே மேல் பாகத்தில் கலந்து வச்சுது காமிச்சிருப்பேன் நான் எல்லோ ரோஸ்க்கு. அது கூட இப்போ நல்லா மொட்டு விடுது, நல்லா பூக்கள் பூக்க போகுது இன்னும் கொஞ்ச நாளில். இது போல் நீங்கள் கேரட் வேஸ்ட் ஆக்காமல் கெட்டு போச்சுன்னா சப்போஸ் சில டைமில் வரோம் நம்ம கேரட் வாங்கும்போது அந்த கேரட்டெல்லாம் கொண்டு வந்து இது போல் சைடில் வந்து வச்சிடணும். ஒரு கேரட் இருந்தாலும் பெருசாக நீங்கள் சைடில் இது போல் வச்சுட்டு மண் கவர் பண்ணிடணும். பெரிய பூக்கள் பூக்கும் இது போல் நீங்கள் கேரட்டெல்லாம் யூஸ் பண்ணும்போது. இது போலெல்லாம் கேரட் பீல்ஸ் எல்லாம் போட்டிங்கன்னா டைபேக்கெல்லாம் வராது, சூப்பராக ரோஜா செடி வளரும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள். நன்றி, thank you.